அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்கத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இதை சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக மனதில் நினைப்பதெல்லாம் அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய திருப்பெயர் 99 அதோடைய சேர்த்து ஒரு சின்ன வார்த்தையை சேர்த்து நம்ம ஓத போகிறோம். இதை ஓதி தொடர்ந்து நம்ம ஓதிட்டு அல்லாட்ட துவா செய்வோம். கண்டிப்பாக அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு அப்படியே விட்டுட்டு நம்ம துவா கேட்குறது நம்ம நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் தொடர்ந்து அல்லாஹ் கிட்ட கையேந்துவோம். நிச்சயமாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பாக அல்லாஹ் நிரப்பமாக்கி வைப்பான். நம்ம கைகளை நம்ம துவாக்களை ஏற்றுக்கொள்ளுவான் இன்ஷா அல்லாஹ். நம்ம அல்லாஹுடைய பேரை 99 தான் ஓதணும். ஒரு ஒரு பேருக்கும் அப்புறமும் யா அல்லாஹு அஹிஸ்னி, யா ரஹ்மானு அஹிஸ்னி, யா ரஹீமு அஹிஸ்னி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கூடயும் அஹிஸ்னின்னு சேர்த்து சேர்த்து ஓதணும். அஹிஸ்னிங்கிற வார்த்தைக்கு பொருள் என்னென்னா உதவி செய்வாயாக என்று பொருள். அல்லாஹ்வுடைய பேர் சேர்த்து சேர்த்து நம்ம அஹிஸ்னின்னு ஓதுனா அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி செய்வான். கண்டிப்பாக இந்த ஒரு 99 பேருடைய இந்த ஒரு வார்த்தையை சேர்த்து சேர்த்து ஓதுங்க. கண்டிப்பாக ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் கண்டிப்பாக அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். வெள்ளிக்கிழமை ஜிம்மாவிலையாக இருக்கட்டும், இல்லை தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருக்கட்டும், அது சிறப்பான ஒரு நேரம்னு சொன்னால் தஹஜ்ஜத்துடைய நேரம், அல்லாஹ்வுடைய ஜும்மாவுடைய நேரம், எல்லா நேரத்துலேயும் நம்மளுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த துவாவை நம்ம செய்வோம். மாதவிடாய் காலத்தில் கூட நம்ம இந்த ஒரு அமலை நம்ம செய்யலாம். நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லி அழுகிறதுக்கு ஒரு தகுதியானவங்க யாருன்னு சொன்னால் அது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாத்தையும் பூர்த்தி அடைய செய்கிறவன். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நம்ம செய்வோம். என்னுடைய தேவைகளையும் உங்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஹ்மீனான எல்லாருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.